பிறப்பு துன்பத்திற்கான ஆரம்பம், இறப்பு துன்பத்திற்கான விடுதலை. இதில் பிறப்புங்கிறது நம்ம கையில் கிடையாது. யாரோ ரெண்டு பேருக்கு அல்லது அந்த ரெண்டு பேரை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்த பல பேருடைய கூட்டு முயற்சி நம்மளுடைய பிறப்பு. அந்த பல பேருங்கிறது சொந்தக்காரங்க, அந்த ரெண்டு பேருங்கிறது அம்மா அப்பா. ஆனால் அந்த பிறப்பு நம்மளுடைய முயற்சியில் இல்லை, அதுவாக வந்தது. அதே மாதிரி அந்த இறப்பு அப்படிங்கிறது துன்பத்திற்கான விடுதலை தான். ஆனால் அந்த இறப்பும் துன்பத்திற்கான விடுதலையாக இருந்தாலும் நாம் எப்படி பிறப்பை நாம் தேடி போகலையோ அதே மாதிரி இறப்பையும் நாம் தேடி போகக்கூடாது. அதுவாக வரணும். அதுவாக வரணும்னா என்ன பண்ணலாம்? நடு ரோட்டில் போய் நின்னா வருமா டிராஃபிக்கில்? அல்லது யாரையாவது வம்புழுத்தா வருமா? இல்லை எந்த கட்சி தலைவரையாவது சகட்டு மேனிக்கு திட்டி விட்டோம்னா வருமா? அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி. ஆனால் நாமளாக அதை முயற்சி செஞ்சு தேடிக்கக்கூடாது. அதான் பாயிண்ட், அதான் விஷயம். அப்படி சாவு நம்மளை நோக்கி வரும்போது நாம் அதை சந்தோஷமாக எதிர்கொள்ளணும். அந்த இறப்பு நாம் தேடினதாக இருக்கக்கூடாது, அதுவாக வர்றதாக இருக்கணும். அப்படி அது வந்துச்சுன்னா அதை நாம் சந்தோஷமாக எதிர்கொள்ளணும். அது எப்படி சாவை சந்தோஷமாக எதிர்கொள்ள முடியும்? அது வரும்போது துக்கமாக தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு நிமிஷம் நீங்கள் வாழ்க்கையில் பட்ட துன்பங்களை எல்லாம் நினச்சி பாருங்கள். உங்களை யார் யாரெல்லாம் துன்பப்படுத்தினாங்க, அல்லது நீங்கள் எது எதுனால நீங்கள் துன்பப்பட்டீங்க, உங்களை துன்பப்படுத்திய சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நினச்சி பாருங்கள். உங்களோட நீங்கள் அனுபவித்த சுகங்கள் அதை அத்தனையும் நினச்சி பாருங்கள். எது அதிகம் அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். நீங்கள் பட்ட வலிகள் வேதனைகள் அத்தனையும் நினச்சி பாருங்கள். இது அத்தனையிலும் இருந்து அந்த இறப்பானது உங்களை விடுதலை செய்யுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைங்க. அதில் உங்களுக்கு பதில் ஆமாம், இறப்பானது என்னை சகல துன்பங்களிலிருந்து விடுதலை செய்கிறது என்ற எண்ணம் வந்துச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இறப்பை சந்தோஷமாக எதிர்கொள்வீர்கள். அதாவது இயற்கையான மரணத்தை நான் சொல்கிறேன். நான் தற்கொலையை சொல்லலை, சூசைட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் சொல்லலை. இயற்கையான தானாக நிகழும் மரணத்தை சொல்கிறேன். இந்த உலக வாழ்க்கையில் சுகத்தின் பங்கு அதிகமா, துக்கத்தின் பங்கு அதிகமா என்று ஆராய்ந்து பார்த்தா உங்களுக்கு என்ன பதில் வருதோ, இது ஒவ்வொரு நபருக்கு நபர் வேறுபடும். உங்களுக்கு என்ன பதில் வருதோ அதை பொறுத்து தான் நீங்கள் இறப்பை சந்தோஷமாக எதிர்கொள்வதும் இல்லை துக்கமாக எதிர்கொள்வதும் நடக்கும். எண்ணி பாருங்கள், உங்களுக்கு துக்கத்தினுடைய ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கா, சந்தோஷத்தின் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எது துக்கத்தின் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருந்தால் அந்த மரணம் விடுதலை, சந்தோஷத்தின் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருந்தால் அந்த மரணம் துக்கம். இயற்கையாக நடக்கும் மரணத்தை சொல்கிறேன். இன்னொன்று, அந்த மரணமும் தானாக வரக்கூடிய மரணமும் துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். வாழும்போது சுகமாக வாழ்ந்தோமா இல்லையா அப்படிங்கிறது அவரவரை பொறுத்தது. ஆனால் இறக்கும் பொழுது துன்பம் இல்லாமல் சுகமாக இறக்க வேண்டும். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி இறை வழிபாடு தான். இறைவனை சரணடைவது தான். வேறு வழிகள் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. வள்ளலார் அப்புறம் நிறைய யோகிகள்லாம் அதை கடைப்பிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எனவே பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, என்னை பொறுத்தவரை அது கிடையாது. துன்பத்திற்கான விடுதலை மரணம், துன்பத்திற்கான ஆரம்பம் பிறப்பு. நன்றி.